அதான் கேட்கிறேன்.
என்ன
ராமருக்கு ராமன் சொல்லிட்டாரு. ராமாயணத்தோட கதாநாயகன் யாருன்னு கேட்டா ராமன் சொல்லிட்டாரு. சரியா சொல்லிட்டாரு.
ஆ
சரியா சரியா சொல்லிட்டாரியா?
நான் தப்பா சொன்னா?
நீ எதுவுமே தான் சொல்லவே இல்லையே.
நான் எதுவுமே சொல்லலையா?
இன்னும் எதுவுமே சொல்லல. இப்பதானே கேட்க போறேன்.
ஏழை நின்று கேட்டே என்னத்தெல்லாம் கேட்ட?
அதானே அவர் சொல்லிட்டாரியா.
என்கிட்ட சொன்னீங்க. அவர் சொல்லிட்டாரா?
ராமரோட எதிரி யாருன்னு கேட்டேன்.
ஆ சொல்லிட்டாரா?
பீமேன் சோமங்கிறாரு. அது தவறா சொல்றாரு.
சொன்னாரா சொல்லலையா?
தவறா சொன்னாரியா?
தவறா சொன்னார்னா நீங்க ஒரு அண்டாவா சொல்லுங்க.
ஐயா பெருமை கொண்ட மூஞ்சியா இருக்கும் உங்களுக்கு. யோ, அது தவறா இல்லையா?
நீங்க என்னங்க சொல்ல தவறா சொன்னாருங்கிறீங்க? ஆ தவறாக சொன்னானா?
தவறாக தவறாக கூறினார்.
ஒரு அஞ்சு ரூபாய குறைச்சிக்கோங்க.
அப்ப பதில சொல்ல மாட்டிய.
ராமாயணத்தோட கதாநாயகன் கேட்டாருனே, ராமனா வீமனான்ட்டேன்.
ராமண வீமனா சோமனா கூட நின்று போறாரு. அவங்க யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன?
ஏ என்னங்கடா இது கதை?
தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியுமியா?
உங்களுக்கு தெரியும்னா அப்புறம் ஏன் கேட்குறீங்க?
ஏ எனக்கு தெரியுமா?
ஏன் தெரிஞ்சதை யாராவது கேட்பாங்களாயா?
உனக்கு
கொஞ்சம் கொஞ்சமாவது மூளை இருக்கா உங்களுக்கு? தெரிஞ்சதப்ப இல்ல ஒக்கூருக்கு வழி தெரியல கேட்க வேண்டியது. ஒக்கூருக்கு வழி தெரிஞ்சா நீ சர்ன்னு போக வேண்டியதானே.
சரி
அப்புறம் போய் நிப்பாட்டிக்கிட்டு எது கேட்குற?
சரியா, எனக்கு எனக்கு தெரியுமியா?
அது தும்முன்னு. ஆ
உனக்கு தெரிஞ்சிருக்கா என்னன்னு நான் எப்படியா தெரிஞ்சுக்கிறது?
நாங்க தெரிஞ்சதை நீங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? எங்களுக்கு தெரியுமோ தெரியாதா? உங்களுக்கு தெரியும்ல, வேலையை பார்த்துட்டு போங்க.
எனக்கு தெரியும். ஐயோ இல்லையா, அந்த இடத்துக்கு தலைவர்கள் யார்? நீங்க நீங்க தான்.
யாரு சொன்னது?
நீங்க தலைவர் வந்து உங்க அப்பா.
யாரு இந்த இடத்துக்கா?
ஆ உங்க தம்பி தான் சொன்னாரு.
இப்பதான் நீ ஊர்ல கலகத்தை எடுத்து விட போற.
ஏயா
ஏன் ஒக்கூருக்கு தலைவர் நாங்கன்னு சொல்லிட்டு இருக்க ஊரஞ்ச எங்களை கம்பெடுத்து அடிக்கவா?
அட முட்டா பயல, இது ஒக்கூர் கிடையாது.
முட்டா ஐயா முட்டா பழம் இருக்கா?
இப்ப
ஒரு மூணு பொட்டலம் கொடுங்களேன்.
முட்டா போயலையா? போயல இல்லையா, முட்டா பயலைன்னு உன்னை வஞ்சையா? கதையின் முறைப்படி இது வந்து உங்க இடம் தானையா?
ஆமாங்க, வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல். அப்ப ஒரு நாலு இடத்துக்கு நீங்க போறியா வரியா அப்படின்னாக்க திடீர்னு என்னைய மாதிரி யாராவது ஒரு ஆள் கேள்வி விட்டுட்டாங்க. அப்ப நீங்க அந்த இடத்துல முடிச்சுக்கிட்டு நிக்க கூடாது இல்லையா?
நானுக்கு சாகுறேன், உனக்கு என்ன? என்னன்னு
என்ன அது? அப்ப பதில் ம்
வேள்வி என்றால் யாகம், யாகம் நடத்தக்கூடியவர் உம்மை போன்ற முனிவர்கள்.
ஆ சரியாக பேசினீங்க.
இங்கே யாகம் நடத்தும் இடத்திற்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. வேலிமலை அடிவாரம் குலக்கடவுள் கந்தன், கார்த்திகேயன், கதம்பம், உதிரிப்பூ, மல்லிகைப்பூ.
ஆ ஆ யாரு? ஆ ஏய் கதம் ஏய் என்ன பூ யாரம் பண்ணிக்கிருக்க?
ஏய் என்னடா கதமா மல்லிகைப்பூ மறிக்கொழுந்து கனகாமரம்ன்ற இந்த பூ
ஆ
கந்தன்
கந்தன்
ஆ
அவனுக்கு விதித்த திணை
கடம்பன்.
சரி, நீ சொன்னிய தெரிஞ்ச கேள்வியை கேட்டு என்ன பண்ண போற அப்படின்னு.
ஆ ஆ
அதான் உனக்கு தெரியுமே, எதுக்கு கேட்குற அப்படின்னு. இப்போ எனக்கு தெரியாத ஒரு கேள்வியை கேட்குறேன், சொல்றியா?
கேளுங்க. ஆ கேள்வி கேள்வியை கேட்டு பாருங்க, கேட்டு தொலையும்.
சரி, இந்த இடத்திற்கு தலைவன் யாருன்னு சொன்னியா? கேட்டு தொலையுமா?
பாரும்.
என்ன ரொம்ப சலுப்பா சொல்ற?
கேட்டு பாருங்க.
ஏன்னா எல்லாம் தெரியும், மமதை எல்லாம் தெரியும்
மமதையே. ஆ மமதையாக இருந்த விந்திய மலை அடக்குனது யார் தெரியுமா?
திருவூர் திமுரு
இந்த தண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஆளு அகத்திய மாமுனிவர்.
கேளுங்க, கேட்குறீங்களா கேட்கலங்களா போவான்.
இந்த கேட்கிறேன். சரி சரி, இது ஐயா கோவப்படாதயா.
படக்குன்னு பட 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 படன்னு வேகமாக போகணும்.
சரி இருக்கட்டும்.
நம்ம
ஆக
நம்மகிட்ட வந்து வேகமாக போச்சு. கேளுங்க, படகுன்னு கேளுங்க.
சரி, கலியுகமாகப்பட்டது
எப்ப எப்ப கேட்பீங்க? எப்ப கேட்பீங்க கேள்விய?
கேட்டு
எப்ப கேட்பீங்க? கேளு கேளுங்க.
களி
நான் பதில் சொல்ல வந்துட்டேன்ல, பதில் சொல்லுங்க, காத்துக்கிட்டு கேளுங்க கேளுங்க.
ராமர்
அப்படி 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 அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ராமர்
அதே
ஏலே ஒரு கேட்க விடுறா
கேட்க ஒரு என்னமோ ரெண்டு நாய் தெருநாய் அடிச்சுக்கிற மாதிரி.
வர கேளுங்க, நான் சொல்றேன்.
கலியுகம் பிறந்து,
அதே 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 கேளுங்க. பதில கலியுகம் பிறந்துருச்சு பிறந்துருச்சு. கேளுங்க கேளுங்க. அதே அதே அதே.
சரி கலியுகம் பிறந்துருச்சு.
ஆ ஆ ஏன் பிறந்துச்சு?
கலியுகம் பிறந்து இது எத்தனை வருஷம் சொல்லு? ஏன் பிறந்துச்சா? துவாபரிகம் அழிஞ்சிச்சு, அதனால கலியுகம் பிறந்துச்சு.
அப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, தெரியா போச்சு.
யோ, இது எத்தனாவது வருஷம் நடக்குதுன்னு கேட்டேன்
ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
நான். கலியுகம் பிறந்து எத்தனாவது வருஷம் நடக்குது?
களிமண்
கலியுகம் பிறந்து இது எத்தனாவது வருஷம் நடக்குது?
ஒக்கூர்ல பூரா செவ மண்ணு, களிமண்ணு நம்மளுக்கு ஆகாது.
களிமண்ணா? களிமண் இல்லையா, களி கலியுகம்யா.
பேசாதீங்க.
மொட்டை நாக்கு பையல எங்கே கேள்வி கேட்டது நீ தானே.
ஏங்க அவன் தூக்க வரிசையில் வந்துச்சே, மன்னிச்சுக்கங்க.
சரி,
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் நாரதருங்க.
நார உரிக்க வரையா?
நார உரிக்க இல்லையா? எல்லாம் செகுட்டு போய் மொட்டை நாக்கு முண்டையெல்லாம் வந்திருக்கியா?
நார நாரதரா?
நாரதர்.
ஊரு?
ஊரு மேலூருங்க.
வேலூர்ல இப்படி பக்கத்துல வந்திருக்கீங்க, ஆட்டோல வந்தீங்களா குட்டியானையில வந்தீங்களா?
சன்மார்க்கம், தாசமார்க்கம், சர்புத்திர மார்க்கம், ககன மார்க்கம். இதில் ககன மார்க்கமாக வரக்கூடிய தன்மை நாரதருக்கு உண்டு.
கலர் போடுறீங்களா?
களம் இல்லையா?
ஏலே
கலர் போட்டா நம்மளுக்கு ரெண்டு வட்டி இறக்குங்க.
யோ, நான் வருவது போது யாருக்கும் தெரியாதியா?
கலர் இல்லடா, கலகமுடா.
கலகம்யா.
அந்த ஆள் என்ன சோடா போடுறாரா ஒக்கூர்ல?
ஒரு சண்டையில் சொல்றானா?
ஆரம்பத்துல கலகம் மாதிரி தான் தெரியும், முடிவு நன்மையிலே முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு கெட்டதுன்னு ஒண்ணு இருந்தா தான் நல்லது ஒன்று பிறக்கும்.
ஆமா
நல்லதே இருந்தோம்னா கெட்டது என்னன்னே தெரியாம போயிடும். அதனாலதான் யுகங்கள் அழிகின்ற பொழுது அந்த பரமாத்மா என்ன பண்றாங்க, பாதி பேர் கெட்டவரையும் பாதி பேர் நல்லவரையும் உயிரோட வச்சிருக்காங்க. ஆ ஆ
சரி. அப்பா வேறு அடங்கொம்மா.
அப்பா பேரு பிரம்மா.
அப்போ உங்க அம்மான்ட்டேன்.
கலைவாணி.
ஆ உங்க அம்மா களவாணி அம்மா.
ஏய் கலைவாணி பையல, கலைவாணியா? கலைகளுக்கெல்லாம் அதிபதி.
ஆட அதிபதி மைனா.
ஆமா, அதிபதி இல்லையா, கலைகளுக்கு அதிபதியான அந்த கலைவாணி.
ஆ அவ்வளோ பெரிய குடும்பத்தில் வந்துட்டு ஒரு சட்டை எடுக்க காசு இல்லை.
ஏய் நாரதர் என்றால் அதாவது இரு நான் போட்டுதான் இருக்கேன்.
ஏ அதுக்கு ஏன் மஞ்சளை பூசி தர்ற?
அதாவது அடுத்த முன்னாடியை வச்சிருக்கிறவன் மாமியாரை வச்சிருக்கிறவன் கண்ணுக்கு தெரியாது.
நல்லா போட்டிருக்க, நல்ல சட்டையாக இருக்குது, வெல்வெட்டா?
தெரியுதா?
ஏன்டா மாமியா வச்சுன்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்துட்டு அவள் குலவி எடுத்து நீ அடிக்க.
தெரியுதா?
ஏற்கனவே எங்கள் மாமியா வேற கலை எருமை மாடு மேய்க்கிறவன் போல அடி ஒன்றும்.
போட்டுக்கணா இப்போ சட்டை வேற,
சரி சரி, இங்கிட்டு வாங்க.
இப்போ சட்டை போட்டுக்கணா. சரி, ஆ சொல்லுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா? அப்போ வா மண்டி ஓடு.
ஏய் எங்கேயா?
இல்லை சாமியை கும்பிடுன்னு.
ஆ இல்லப்பா.
கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் போய் எப்படி ஆகும்?
ஏயா ஏ நீ என்ன சாபம் கொடுக்குற?
அதே ஆகாதடா,
ஏய், என்னையா சாபம் கொடுத்துக்கிட்டு இருக்க?
சும்மாவே சின்னதா இருக்கும்.
டேய், என்னையா சின்னமா இருக்கு?
சின்னமா இல்லை பெரியமா இருக்கும் விளங்கா.
சரி, நீ என்னை கேவலப்படுத்துறதுனால சொல்றேன், நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறேன்.
ஆ சரி,
உங்க அண்ணன் என்னை கேவலப்படுத்துறாரு. எனக்கு முன்னொரு ஜென்மத்துல, ஏய் முன் ஒரு ஜென்மத்துல ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டின வேணாம்.
யார் வீட்டு மத்தில்? ஏ ரொம்ப குறையாதான்டா.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
பொய் சொன்னாலும் பொருத்த சொல்லணும்.
யோ, என்னையா என்னையா போய்
ஏய் ரொம்ப
ஐம்பத்தி இதை நாங்க நம்பணும்.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினவன். சத்தியமா நீ நம்பித்தான் ஆகணும்.
ஏய், முன்னோரு காலத்துல எம்பளத்தி கொண்டாடி.
ஐம்பத்தியா?
டேய், ஐம்பத்தியா ஐம்பத்தி ரெண்டியா?
ஏண்டா ஐம்பத்தி ரெண்டு எம் போடா அறைய போறேன். சாமி, குறிஞ்சி நாட்டோட தலைவர் எப்ப இருக்கிற அளவு நம்பிராசு.
ஏய், இருக்கிறாரு. ஏய், இங்க வாயா.
சரி வாடா, நாசமா போவேன்.